ஊழியர்களுக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையில கூட சிறப்பு அழைப்பாளராய் பாஸ்டர் பால் எபினேசர் அழைக்கப்பட்டிருக்கிறார். கூட நானும் வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட அவர் ஒரு நல்ல செய்தியை அவர் ஆயத்தம் செய்து வந்திருக்கிறார். நான் பெரும்பாலும் கருத்துக்கள் சொல்ல விரும்புவேன். வாழ்த்துதல் செய்தி என்று சொன்னார். நான் கருத்துக்கள் சொல்ல விரும்புகிறவனாக இருப்பேன். இந்த குடும்பத்திலிருந்து என்னை ரட்சிக்க தேவன் செய்தார். இந்த மகத்தான கிருபையை ருசி பார்க்க செய்தார். தேவன் என்னை ரட்சிக்காவிட்டால் 1990ல் நான் மரிக்க வேண்டியதாக இருந்திருக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூனியங்களிலே எங்கள் குடும்பம் சிக்கி இருந்தது. என் பெரிய அண்ணன் மென்டல் ஆகிட்டான். எங்கள் அப்பா சிம்சனில் ஒர்க் பண்ணியிருந்தார், வேலை ரிசைன் பண்ணார். நிறைய எங்களுடைய இடத்தையெல்லாம் நாங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் நகை இழந்து ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டோம். அப்பொழுது நாங்கள் மாந்திரிகத்துக்கு சென்றோம். எங்களுடைய குல தெய்வங்களை வழிபட்டோம். மாற்றங்கள் இல்லை. ஒருவர் சுவிசேஷம் சொல்லும் பொழுது ஜாதியை மதத்தை யோசித்தோம். ஆனால் சாகிறவனுக்கு என்ன ஜாதி மதம் என்கிற கேள்வி சிந்திக்க தேவன் வைத்தார். குடும்பமாக நாங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டோம், ஆசீர்வதிக்கப்பட்டோம். இது ஒரு பெரிய சாட்சியை நான் சுருக்கமாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு நான் சாதாரணமாக 1 hour சாதாரணமாக பேசக்கூடிய, ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்களாம் போதகர், உங்களுக்கு தெரியும். நானும் ஒரு ப்ரீச்சர், 1 hour சாதாரணமாக நானும் பேசிடுவேன். நான் ரொம்ப சுருக்கி பேசுறதுக்காக தான் நான் இப்பொழுது இருக்கிறேன். அதனால் சாட்சி எளிய முறையில் சொன்னேன். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் 1-2 வாசிங்க. 2.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், உன் புத்திரனும் உன் ஏகசுதனும் நேசகுமாரனுமாகிய ஈசாக்கை நீ இப்பொழுது அழைத்துக் கொண்டு மோரியா தேசத்துக்கு போய் அங்கே நான் உனக்கு குறிக்கும் மலைகள் ஒன்றின் மேல் அவனை தகன பலியாக பலியிடு என்றார்.
சரி, உங்களுக்கு நம்ம எல்லாரும் பிரசங்கியார், நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இங்கு ஆபிரகாம் உடைய மகனை தேவன் பலி செலுத்த சொன்னார். ஆபிரகாம் அந்த பலியை செலுத்தினாரா? செலுத்தினார். இப்போ சுருக்கமா சொல்லணும்னா, ஆபிரகாமிடத்துல தேவன் அவருடைய குமாரனை கேட்டார். பலி என்பது ஒரு காணிக்கை தானே.
ஆமென்.
அவரு ஒரு அவனுடைய மகனை காணிக்கையாக தேவன் கேட்டார். இப்போ ஆபிரகாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவருடைய மகனை என்ன செய்யறாருன்னா, ஒரு பலியாக, தகன பலியாக அவர் அர்ப்பணிக்க முயல்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். உண்மையாகவே நாம இருந்தால் அதை செய்வோமா? நான் இப்ப பேசுறதுதான் கருத்து, பிரசங்கம் அல்ல. பிரசங்கம் உங்களுக்கு காத்திருக்கிறது. சிந்தனைக்காக தான் சிலதெல்லாம் பேசுறேன். இப்போ ஆபிரகாம் ஒரு கோட்டீஸ்வரர் இல்லைங்களா?
ஆமென்.
சீமான். அவர்கிட்ட ஆண்டவர் வந்து ஒரு 100 சவரன் கேட்ட, இல்லை இவ்வளவு பணத்தை கேட்டா ஆபிரகாம் கொடுத்திருப்பாரா, கொடுத்திருக்க மாட்டாரா?
கண்டிப்பா கொடுத்திருப்பார்.
ஆபிரகாம் கொடுத்திருப்பாரு. ஆபிரகாம்கிட்ட அதெல்லாம் இருக்குது. ஆனா ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் வந்து அவருடைய மகனை காணிக்கையா கேட்கிறார். உண்மையாகவே இந்த விஷயங்கள்ல நம்ம யோசித்து பார்த்தால் நாம கூட அந்த காரியங்களை செய்ய முடியாது. இப்ப நாமளா இருந்தா என்ன நினைப்போம் தெரியுமா? பேசுறது கர்த்தர் அல்ல, பிசாசு பேசுது. ஏன் அப்படி நினைப்போம்?
மகனை
உயிர் பலி எதையாவது கடவுள், நம்ம கடவுள், நம்ம கர்த்தர் கேட்பாரா? சைத்தான் தான் என்ன பண்ணுது, இடையில ஏதோ கிராஸ் பண்ணுது. நம்ம சிந்திப்போம், நிச்சயமாக என் தேவன் நம்ம மகன் மேல் உள்ள பாசத்துல நிச்சயமாக என் தேவன் அதை நிச்சயமாக என்ன செய்ய மாட்டாரு, பேசியிருக்க மாட்டார். ஆண்டவரே, உங்களுடைய வேஷத்தை தரிச்சு யாரோ ஒருத்தர் இடையில வந்திருக்கிறாங்கன்ட்டு ஆண்டவருடைய ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், ஒத்துக்க மாட்டோம். ஏன்னா அவன் ஏகசுதன், நேசகுமாரன். ஆண்டவர் சொல்றாரு, உன் நேசகுமாரன், உன் ஏகசுதனை எனக்காக பலியிடுன்றாரு. நேசகுமாரன், நம்முடைய மனசெல்லாம் ஒருத்தர் மேல இருந்தா அவங்கள வந்து பலியிட நம்ம கொடுக்க முடியுமா?
முடியாது.
இன்னும் உங்களுக்கு நான் சிந்தனைக்காக சொல்றேன், ஏன்னா நான் பேசணும்னா நிறைய நேரம் ஆயின்னு இருக்கும். இப்ப பாருங்க, ஆபிரகாமோடு கூட வேலைக்காரர்கள் 2 பேர் வராங்க இல்லைங்களா?
ஆமென்.
கூட ஈசாக்கு வர்றாரு. வேலைக்காரர்களை 3 நாள் பிரயாணம் பட்டு அந்த மலையை பார்த்த பிற்பாடு நிறுத்திட்டார். அவர் கையில் என்ன இருந்ததுன்னா கட்டை, நெருப்பு, கத்தி.
கத்தி.
கட்டையை யார் மேல வச்சாரு? ஈசாக்கு மேல வச்சாரு. அவன் அதை தூக்கின்னு வரான். அதுக்கப்புறம் கத்தியும் அவர் நெருப்பையும் அவர் கையில வச்சுக்கிறார். இப்போ ஆபிரகாமுடைய செயலை பாருங்க.
தேவனுக்கென்று தன்னுடைய மகனை தகன பலியா கொடுக்க போறான். ஒரு கையில கத்தி, ஒரு கையில நெருப்பு. நான் அவனை வெட்ட போறேன், நான் அவனை சாம்பலாக்க போறேன். உண்மையாவே அந்த நேரத்துல நம்முடைய இருதயங்கள் எப்படி இருக்கும், இதெல்லாம் நீங்க சும்மா நம்ம அப்படியே படிச்சுட்டு போயிடுறோம். அவனுடைய இருதயங்கள் வர வர அந்த மலைக்கு போக போறான். அவனுடைய இருதயங்கள் எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத நம்ம சிந்திக்கணும். அதாவது கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறோம், கர்த்தர் சொன்னா செய்கிறோம் அப்படின்றதெல்லாம் இல்லை. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு கடினமான ஒரு காரியங்கள் இல்லைங்களா? அவன் கேட்கறான், அப்பா கத்தியை தூக்கின்னு போறான், கத்தி இருக்குது, நெருப்பு இருக்குது, கட்டை இருக்குது, தகன பலிக்கு ஆடு எங்கப்பா, ஆட்டுக்குட்டி எங்க? அது தேவன் பார்த்துக் கொள்வார். அவனுக்கும் தெரியல, அவன் சாக போறான்ன்றது அவனுக்கும் தெரியல இல்லைங்களா? அவன் கத்தியை தூக்கின்னு வரான். பிள்ளைய வெட்டுறதுக்கு கத்தியை நெருப்பும் எடுத்துக்கொண்டு போகிறார். இது ஒரு கடினமான கஷ்டங்கள் தான். ஆபிரகாம்கிட்ட என்ன கேட்டாலும் ஆபிரகாம் கொடுத்திருப்பார். ரெண்டாவது வந்து இந்த சந்ததி வந்து ஒரு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட சந்ததி அப்படின்னு நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஈசாக்கு இப்போ இவன் மூலியம்தான் வானத்தின் நட்சத்திரங்களை காட்டி இப்படிப்பட்ட ஜெனரேஷன் கொடுக்க போற, நட்சத்திரங்களை போல இந்த ஈசாக்கு மூலியமா கொடுக்க போறோம்னு வாக்குத்தத்தம் தேவன் கொடுத்திருக்கிறார்.
அதே அவன் 15ல சொல்றாரு, வானத்தின் நட்சத்திரம் இவன் மூலமாய் உண்டாகும் சொல்லியிருக்கார்.
ஆமா ஆமா ஆமா, பாருங்களேன், இந்த
அதனாலதான் அவன் தகனத்தை கொடுத்தாரு.
ஈசாக்கு மூலியமாக நான் சிந்தனைக்காக தான் பேசினுக்கிறேன். சிந்தனை செய்தாதான் நமக்கு எனக்கு புரியும், எல்லாம் கடைசி வரைக்கும் புரியாது. ஏதோ கருத்து சொல்ல போறேன், அதுக்கு முன்னாடி நான் பேசினுக்கிறேன். இந்த ஈசாக்கு ஜெனரேஷன்ல தான் வானத்து நட்சத்திரங்களை போல ஒரு ஜெனரேஷன், ஒரு பெரிய கூட்டங்கள் இருக்க போகுது. ஆனால் இவன் என்ன செய்ய போறான்? இவன் சாக போறான். அவனுக்குள்ள எப்படி கேள்வி எழும்பும்? ஐயோ, இவன் மூலியம் தானே ஆண்டவர் நிறைய சந்ததிகள் பிறக்கும், இவனை கொல்லுன்னு சொல்றாரு, ஐயோ என் பையனை நான் கொல்ல போறேன்னு. கொல்றது மாத்திரம் இல்லைங்க, சாம்பலாக போறான். நீங்க எரிக்கிறவங்களை பத்தி தெரியும், நம்ம எல்லாம் புதைக்கிறோம், சில பேர் எரிக்கிறாங்க. எரிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா சாம்பல் எடுத்து போய் கடல்ல கலப்பாங்க. பிள்ளை வந்து சாம்பலாக போறான். இதுல ஒரு விசுவாசத்தை மாத்திரம் உங்களுக்கு சொல்ல நான் நினைக்கிறேன். என்னன்னு சொன்னா, செத்து போனவங்களா எலும்பத்தை நீங்க பாத்துக்கிறீங்களா? இயேசு எழுப்பியிருக்கிறாரு, எலியா எழுப்பியிருக்கிறாரு, பவுல் எழுப்பியிருக்கிறாரு, தேவ மனிதர்கள்லாம் எழுப்பு நம்ம பார்த்துக்கிறோம். இறந்து போனவங்க லாசர் கூட 4 நாள் ஆயிற்று எழுந்தான் என்று பார்க்கிறோம் இல்லைங்களா? இப்போ ஆபிரகாமும் ஒரு விசுவாசத்தில் இருந்தான் என்று எபிரேயர் புஸ்தகத்தில் எழுதப்படுகிறது. வாசிங்க, 11:12 வாசிங்க.
சந்ததி விளங்கும் என்று.
ஈசாக்கினிடத்திலும் சந்ததி விளங்கும் என்று அவனோடே சொல்லப்பட்டிருந்ததே.
ம் ம்
இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி.
ம் பாருங்களேன், உன்னுடைய சந்ததி இவ்வளவா இருக்கும். அதாவது இந்த ஈசாக்கினிடத்தில் தான் நட்சத்திரங்களை போல இருக்கும்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து வாக்குத்தத்தம் கொடுத்துக்கிறாரு. இந்த வாக்குத்தத்தம் பெற்றவன் என்ன விசுவாசத்துல தன்னுடைய மகனை தகன பலி தேவன் சொன்னான்றதுக்காக தகன பலி இடுகிறதுக்கு அவன் ஒத்துக்கிறான்னு சொன்னா, தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப. இதுல உங்களுக்கு விஷயம் பாருங்க, இயேசு கிறிஸ்து எழுப்பினார் சொன்னேன், தேவ மனிதர்கள் எழுப்பினார் சொன்னேன், மரித்தவர்களை எழுப்பியிருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆமென்.
இப்போ ஆபிரகாமுடைய விஷயத்துல என்னன்னா அவனுடைய விசுவாசம் பாருங்க, தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப வல்லவர். எப்படி விசுவாசம் தெரியுமா? அவன் நிச்சயமா கொல்லப்பட போறான், அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. தேவன் தடுத்து நிறுத்துவார், அவன் நினைச்சு பார்க்கல. அவன் வந்து நெருப்புல தகன பலியிடும் போது சாம்பலாக போறான் அப்படின்றதும் தெரிஞ்சு போச்சு. அவனுக்கு அந்த அறிவு தான் இருந்தது அப்போ இல்லைங்களா? தேவன் தான் தடுத்து நிறுத்துறார், அவரு நரபலி கொடுக்குற தேவன் அல்ல இல்லைங்களா?
ஆமென்.
இப்போ அவனுடைய நாலேஜில் கத்தி எத்தனை போறான், நெருப்பு எத்தனை போறான். ஆனா என்ன விசுவாசத்தில் இருந்தானா, மரித்தோரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவர். அதாவது செத்து போனவங்க எழுப்பது மாத்திரம் இல்ல, அவன் சாம்பலா மாறினாலும், நீங்க சிந்திப்பு புரியும் நினைக்கிறேன், சாம்பலா இருந்தாலும் என் மகன் உயிரோடு எழுந்திருப்பான்.
ஆமென்.
ஏனென்றால் இவன் மூலியம்தான் சந்ததி பெருகும்.
ஆமென்.
தேவன் வானத்தின் நட்சத்திரங்களைப் போல இவன் மூலியம்தான் கொடுக்க போகிறார். பெரிய விசுவாசங்க. நம்மளாம் விசுவாசிக்கிறோம் விசுவாசிக்கிறோம் சொல்றோம். நிறைய பேர் நான் பாக்குறேன், விசுவாசம் சொல்லிட்டு விசுவாசம் இல்லாமலே இருக்கிறோம். நான்லாம் வந்து என்னுடைய சாட்சியை நான் உங்களுக்கு சொல்றேன், என் விசுவாசத்தை உங்களுக்கு சொல்றேன். எனக்கு 50,000 ரூபாய் தேவை. நேரத்தை அதிகமாக எடுத்துக்க மாட்டேன், நான் டைம் பார்த்து தான் பேசிட்டு இருப்பேன். எனக்கு ஒரு 50,000 ரூபாய் தேவை. ஒரு வீட்டுக்கு அட்வான்ஸ் நான் கொடுக்கணும். என்கிட்ட எவ்வளவு இருந்ததுன்னா ஒரு சொற்ப பணம் இருந்தது, ஒரு 8,000 ரூபாய் இருந்தது. எனக்கு எவ்வளவு தேவை? 42,000 ரூபாய் தேவை. 42,000 ரூபாய் தேவை. நான் வந்து என் கூட ஒரு பாஸ்டர் என்ன பண்றாருன்னா, அம்பத்தூர்ல, ஏன் உங்களுக்காக நான் ஒரு ஊழியக்காரர்கிட்ட பேசுறேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீ ஏன் தேவை இருக்கிற? எனக்குன்னா ஒரு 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 விசுவாசம்னா விதைச்ச ஆசீர்வாதம் உண்டு. நான் நம்புறேன். விதைக்காம நம்ம ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்க முடியாது. தேவன் கூட தன்னுடைய குமாரனை கொடுத்தார் உலக ரட்சிப்புக்கு. அவரு இயேசுவை என்ன செய்தாரு? பலியாக விதைத்தார். அநேகருக்கு மீட்பு கிடைத்திருக்கிறது இல்லைங்களா? கோதுமை மணியானது சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததையாகில் மிகுந்த பலனை கொடுக்கும். இல்லைங்களா? விதைச்ச ஆசீர்வாதம் உண்டு. சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். நம்ம நல்ல பிளஸ்ஸிங் ஆகணும்னா கொடுக்கிற இறுதியை நம்ம கண்டிப்பா இருக்கணும். நான் இது போல கொடுத்து நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றேன். அதுதான் உங்களுக்கு சொல்ல வரேன். என் கூட இருக்கிற ஊழியக்காரர் சொன்னாரு, ஏன் ஒரு ஊழியக்காரர் சந்திப்போம் அப்படின்னா. சரி, நான் சொன்னேன், நீ ஏன் கஷ்டப்படுற, எனக்கு தேவை, நீ 50 நான் 50. அவர் ரொம்ப சந்தோஷமாயிட்டார், ரொம்ப தேவை இருக்கிறார். நாங்க அவரை போய் சந்திச்சோம். 3000 ரூபாய் கொடுத்துட்டார். எவ்வளவு கொடுத்துட்டாரு? 3000 ரூபாய் கொடுத்துட்டார். இப்போ 10 நிமிஷத்துல கரூர் வைசியா பேங்க்ல போயிட்டு எடுங்கன்னு சொல்லிட்டாங்க. நாங்க போய் எடுத்துட்டோம். 10 நிமிஷத்துல எடுத்துட்டோம். ஒரு நிமிஷத்துல இவர் காணோம். ஏன்னா அவருக்கு 1500 ரூபாய் கொடுத்துட்டேன். கூட வந்தவர் போயிட்டார். அவர் ஸ்பீடா பறந்துட்டார். அவர் வேலை முடிஞ்சிச்சு. எனக்கு 42,000 ரூபாய் தேவை. முதல் முதல் நான் வாங்குனது 3000. நான் இன்னும் பணத்தை சேகரிக்கணும். ஊழியக்காரனோட நிலைமைகள்லாம் எப்படி இருக்கும் பாருங்க. நம்ம யார்கிட்ட கேட்கறதுக்கு யோசிப்போம், கூச்சப்படுவோம். இவர் எனக்காக பேசுறேன்னு சொல்லிட்டு அவர் சாமர்த்தியத்துல வாங்கி கொடுத்துட்டாரு, கொடுத்துட்டு பறந்துட்டாரு. இப்போ 1500 ரூபாய் என்கிட்ட இருக்கு. பாக்கெட்ல ஒரு 500 ரூபாய் என்கிட்ட இருக்குது, என்னுடைய செலவுக்காக வச்சுக்கிறேன். எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது, ஐயோ இன்னொரு ஊழியக்காரர் கேட்கிறாரு, அவர் பாவம் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டலன்னு என்கிட்ட 2 நாள் சொல்லியிருந்தாரு. சரி, அவர் 2000 ரூபாய் தான் கேட்டிருந்தாரு. இந்த 500 ரூபாய் வச்சு அந்த 1000 ரூபாயோட கூட 2000 ரூபாய் என்ன பண்ணிட்டேன், நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு யாரோ என்கிட்ட பேசுறது போல இருக்குது, நீ லூசாடா, நீ 10 நாள்ல அட்வான்ஸ், இது அட்வான்ஸ் கொடுத்துட்டு 10 நாள்ல வந்து நீ வந்து ஃபுல் அமௌண்ட் தரணும். நான் அம்பத்தூர்ல, என்னுடைய சென்னை அம்பத்தூர்ல இருக்கிறேன், மார்க்கெட் வழியா போறேன். எனக்கு என்னமோ என்ன நானே திட்டுறது போல எனக்கு வருது. பைத்தியமா நீ, இப்படி சிறு துளி நிறைய பைசா இருந்தா தானே அந்த 50,000 ரூபாய் வரும், இருக்கிற உன் 500 ரூபாய் கொடுத்துட்டு இப்படி போறியே அப்படின்னு எனக்குள்ள ஒரு சிந்தை வந்தோடனே நல்ல வேகமா கொடுத்த உற்சாகத்துல போயிட்டு சந்தோஷமா என் உற்சாகத்தை குலைச்சிச்சு, சந்தோஷத்தை குலைச்சிச்சு. ஏன்னா இருக்கிற 500 ரூபாய் போயிடுச்சு, அந்த 1500 ரூபாய் போயிடுச்சு, ஒரு 1500 ரூபாய் பறந்துச்சு. நானு எப்பவுமே ஒன்று சொல்ல பாருங்களேன், பாவம்லாம் ஈஸி தெரியுமா உங்களுக்கு? ஏன் சொல்லு பாவம் செய்யறது ஈஸி? உங்க சரீரத்துல நன்மை வாசமா இல்ல, பாவம் வாசமா இருக்குது இல்லைங்களா? நம்ம பரிசுத்தமா இருக்கணும்னா எதிர்நீச்சல் போட்டாதான் பரிசுத்தமா இருக்க முடியும் இல்லைங்களா? தேவனுடைய வசனங்களை கொண்டு, ஆவியானவரை கொண்டு இல்லைங்களா, நம்ம எதிர்த்து தான் நம்ம பரிசுத்த வாழ்க்கை வாழ்றோம். ஒரு ஆறு போறது போல போயிருந்தா ஈஸியா பாவம் செய்திடலாம். எதிர்நீச்சல் போடுகிறவர்களாக இருந்தால் தான் நம்ம பரிசுத்தம் இல்லைங்களா? இது போல சிந்தனைகள் எனக்கு வரும்பொழுது என்னை தளர வைக்கிறது. நான் ஒரு எதிர்நீச்சல் போடுகிறேன். என்னன்னா, நான் ஆண்டவர்கிட்ட இருதயத்துல என்னமோ வேதனையை கையில பிடிச்சிக்கிறது போல பிடிச்சி நான் சொல்றேன், என்ன சோர்வடைய வச்சு சில சிந்தனைகள், ஆண்டவரே இது எனக்கெல்லாம் பத்தாது, இதெல்லாம் எனக்கு இந்த 1500 ரூபாய் பத்தாது, நான் இப்போ இந்த 1000 ரூபாய் விதைச்சிக்கிறேன், எனக்கு தேவை 50,000. 42,000 ரூபாய் சொல்லியிருந்தேன் இல்லையா? மொத்த கணக்கு நான் 50,000 ரூபாய் சொல்லியிருந்தேன். எனக்கு தேவை 50,000. இந்த 1000 ரூபாய் வச்சு நான் ஒன்றும் பண்ண முடியாத ஆண்டவர் எதிர்நீச்சல் போடுகிறதை போல அந்த சோர்வு உண்டாக்குகிற அந்த சிந்தனைகளுக்கு எதிராக நான் பேசுகிறேன். பேசிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டில் என்ன இருக்குதோ சாப்பிட்றோம். ஒரு கரெக்டாக ஒரு 4 மணிக்கு ஒரு ஃபோன் வருது. நான் கரெக்டாக 1:30 மணிக்கு அது நடந்தது. வீட்டுக்கு போயிட்டேன். 4 மணிக்கு ஒரு கால் வருது, கொஞ்சம் வந்துட்டு போக முடியுமா அப்படின்றாங்க. நான் அவங்க கூப்பிடுறாங்களே, கூப்பிட மாட்டாங்களே, போனால் 20,000 ரூபாய் இருந்தால் எண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. எண்ணிப்பாரு சொன்னாங்க. சரின்ட்டு உடனே எந்த பழக்கம் இல்லை. யாருன்னா காணி கொடுத்தாங்கன்னா உடனே அது பிரிச்சு அது கள்ள நோட்டா நல்ல நோட்டா கூட பார்க்குற பழக்கம் இல்லை. அது ஃபாரின் டாலரா இந்திய டாலரான்றது இந்திய மணியை பார்க்கறது நான் பார்க்க மாட்டேன். எடுத்து வச்சிருவேன், அப்புறம் பார்ப்பேன் என்ன காணிக்கிறது. அதனால என்ன பண்ணிட்டேன், 20,000 ரூபாய் எண்ணெயில் எடுத்து வந்துட்டேன். எண்ணி பார்த்தா இல்லை 38,000 ரூபாய் இருந்தது. நான் எப்பவுமே உண்மையா இருக்கணும்னு நினைப்பேன். ஐயோ உண்மையா இருக்கணும், பாவம் தெரியாம கொடுத்துட்டு இருப்பாரு. நைட்டு 10 மணி, சரி நம்ம தான் SSLC படிச்சுக்கிறோம், தப்பா கணக்கு போட்டிருப்போம். என் பிள்ளைங்களை எம்காம் படிச்சுக்கிறாங்களே, எண்ணி பாருங்கன்னா அப்பா 38 தான் அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லைன்னாங்க. மறுநாள் காலையில் ஃபோன் பண்ணி தவறுதலாக நீங்கள் கொடுத்துட்டு இருக்கிறீங்க 20,000. அப்படியா, மீதி 2,000 ரூபாய் வந்து வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்ட்டார். 40,000 ரூபாய் வந்துச்சுங்களா? இன்னொருத்தர் ஒரு 10,000 கொடுத்தாரு. அவர் 20,000 ரூபாய் கொடுத்து இருந்தார். நான் சொன்னேன் 10 போதும்னு. அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணா கொடுக்கலாம், என் தேவைகள் எவ்வளவுதான் என்று சொன்னேன். உண்மையை பேசணும் என்பதற்காக நான் என்ன சொல்றேன்னா, விதையில ஆசீர்வாதங்கள் உண்டு. ஆபிரகாம் கூட பாத்தீங்கன்னா தசமபாகத்தை கொடுக்கிறவராக இருந்தார். நீங்க ஒன்னும் உங்களுக்கு சொல்றேன் பாருங்களேன், கொடுக்காமலாம் பெரிய ஆசீர்வாதத்தெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியாதுங்க. நேற்று நாள் முன்னேற்று நினைக்கிறேன், ஒரு என்கிட்ட இருக்கிற 200 ரூபாய் ஒரு விதவைக்கு கொடுத்தேன். அன்னைக்கு ஈவினிங் ஒரு 1000 ரூபாய் பெற்றுக்கொண்டேன். என்னுடைய வாழ்க்கையில நான் இம்மட்டும் எப்படி கடந்து வந்திருக்கிறேன்னு சொன்னா, நிறைய பேர் கொடுக்கறவனா இருக்கிற காரணம்னா கொடுக்கறதுல எனக்கு ஆசீர்வாதம். நான் சொல்ல போறீங்களா? நீங்க வச்சிருக்கிறதுனால பெரிய பணக்காரர் ஆக போறது இல்லை. ஏழை விதவை கூட யாரு கொடுத்தது? எலியா கொடுத்ததுங்களா? அப்பமோ அப்பத்தை சுட்டு கொடுத்ததுங்களா? அது சாரிபாத் விதவை கொடுத்ததுனாலதான் 3 வருஷம் அதுக்கு சோறு கிடைச்சது. கொடுக்காத இருந்தா அன்னைக்கு அது சாப்பிட்டு செத்து போயிருக்கும்.
ஆபிரகாம் பாருங்க, கொடுக்க ஒரு இறுதி உள்ளவன். தேவன் என்ன பண்றாருன்னா, உன் பையனை கொடுன்றாரு, பலியா கொடுன்றாரு, சாம்பலா அவன் ஆகணும் அப்படின்றாரு. ரெடி. அந்த இறுதி நம்மளுக்கு வருமா? நமக்கு வருமாங்க? உண்மையிலே வருமாங்க? அந்த கடவுளே வேணாம் சொல்லிட்டு போயிடுவோம். குழந்தைய ஒழிச்சு வச்சிருப்போம். குழந்தைய நம்ம குழந்தைய நம்மளே கொல்ல முடியுமா? இன்னொருத்தர் கொல்றதுக்கு அடிச்சாவே நம்மளுக்கு அப்படி இருதயம் கபீர்னு இருக்குது இல்லைங்களா? நம்மளுக்கு மனசு தாளமா? நம்ம குழந்தைய நம்ம வெட்டுறது தாளமா? நேசகுமாரன், ஒரே குமாரன், மனசு வருமா? ஆபிரகாம் பாருங்க, தேவன் சொன்னார் என்றதுக்காக செய்யறான். என்ன விசுவாசத்துல செய்யறான்னு சொன்னவங்களுக்கு, சாம்பலா இருந்தாலும் சாம்பலே ஆனாலும் அவன் செத்து சாம்பலே ஆனால் உயிரடைவான். ஆபிரகாம் ஒரு பெரிய விசுவாச தகப்பன சும்மா நினைக்காதீங்க. சும்மா அது சில பேர் விசுவாசம் அறிக்கட்டு நேர் இருக்கணும்ன்றாங்க. ஆபிரகாம் முன்னாடி உங்க விசுவாசம் ஒண்ணுமே கிடையாதுங்க. உங்க பையனை கொடுப்பீங்களா? சாம்பலாக்கி அவன் மறுபடியும் வருவான்ட்டு பலியிட முன் வருவீங்களா? என்ன மாதிரி விசுவாசம் ஆபிரகாமுக்கு இருந்தது? ஆபிரகாமுக்கு ரெண்டு விஷயங்க. ஒண்ணு, இது வாக்கு தத்துவம், இவன் மூலியமா நட்சத்திரங்களை போல இவன் மூலியமா பெருகணும். இன்னொன்னு வந்து அந்த இடத்துல சோதனை என்னன்னா இவன் கொல்லப்படணும். தேவன் கேட்கிறாரு, தேவனுக்கு கொடுக்கணும். ரெண்டும் நிறைவேறணும், ரெண்டுமே நிறைவேறணும். இவன் மூலியமா சந்ததி வரணும், அதுக்கு விசுவாசத்தோட அவன் செய்ய பார்க்கறான். இன்னொன்னு தேவனுக்காக கொடுக்கணும். இந்த ரெண்டும் வேற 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 மாதிரி. செத்துட்டா ஜெனரேஷன் வராது, செத்துட்டா சந்ததி வருமா? சாகணுன்றதுக்கும் கீழ்ப்படிக்கிறதுக்கும் ஒரு ஒரு ஒண்ணு ஒரு ஒண்ணு வருது. இவன் மூலியமா சந்ததி பெருகணும் வருது. ரெண்டும் வித்தியாசமான ஒரு காரியம் ஒரே விஷயத்துல நடக்குது. யோசித்து பாருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆபிரகாம் இதை செய்ய முன் வந்தான் இல்லைங்களா?
ஆமென்.
ஆபிரகாம் இதை செய்ய முன் வந்தான். அவர் என்ன பண்றாரு? பையன் கேட்கறான்ப்பா, எங்கப்பா ஆடு? அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துப்பார். என்ன நடந்தது? மலை மேல போறாரு,
ஆமென்.
கட்டைகளை அடுக்கிறாரு, பையனை கட்டி போடுறாரு. கட்டி போடும் போதெல்லாம் மனசு எப்படி தாளமா சாக போறான்னு தெரியும், சாம்பலாக போறான்னு தெரியும். எப்படிங்க இருதயம் ஆபிரகாம் இருந்ததுன்னு நமக்கு தெரியல. கர்த்தருக்காக செய்யறாரு. கர்த்தர் சொன்னா செய்வார், என்ன ஒண்ணா செய்வார். என்ன பண்ணாரு? பையனை கட்டி போட்டு கட்டை மேல கிடத்தி அதோட விட்டுறாரா?
ஆமென்.
என்ன பண்றாரு?
ஆமென்.
அதுக்கப்புறம் நெருப்புக்கு விலகுது, இப்ப கத்திக்கு விலகுது. கத்தி எடுத்து ஓங்கினார். இந்த ஓங்கினார் என்றது வந்து இன்னும் வேகத்துல இருக்கும். அந்த ஓங்கிறத ஸ்டாப் பண்ணிட்டு அவர் எவ்வளவு அவசரமா பேசியிருப்பார். காட் நிறுத்து.
ஆமென்.
நிறுத்து. ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னார், அதுதான் இப்ப நான் முக்கியமா பேச வரேன். என்ன சொல்ல வரேன்னா, நீ பயப்படுகிறவன் என்று, நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்போது அறிந்திருக்கிறேன். இப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன சொல்ல வரேன், தேவனிடத்துல சாட்சி பெறணுங்க. ஏனோக்கு குறித்து கூட வேதம் சொல்லப்படுகிறதா? அவன் எடுத்துக் கொள்ளப்படுவதற்கு முன்பதாக தேவனுக்கு பிரியமானவன் என்று தேவனிடத்துல நம்ம சாட்சி பெறுகிற அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை இருந்திருக்கிறதா யோசித்து பாருங்க. இன்னைக்கு சாட்சி வந்து யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, இல்ல செட் பண்ணி கூட சொல்றாங்க, இதெல்லாம் சாட்சி இல்லைங்க. இயேசு சொன்னாரு, நான் ஏற்றுக்கொள்கிற சாட்சி மனுஷனுடையது அல்ல. சொன்னாரா இல்லையா? என்னை சாட்சி கொடுக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். நான் சொல்ல புரியுங்களா? தேவன் நமக்கு சாட்சி கொடுக்க வேண்டும் என்று நீங்கள் உங்களை ஒரு எதிர்பார்ப்புல நீங்க வாழ்ந்து பாருங்களேன், உங்க வாழ்க்கையே மாறிடும். பொண்டாட்டியை ஏமாத்தலாம், புருஷனை ஏமாத்தலாம், எல்லாருக்கும் கல்ல மிளகா பொடியை போட்டுடலாம். அவருக்கு கல்ல மிளகா பொடியை போட முடியுமா? அவருக்கு முன்பதாக மறைவான சிருஷ்டி ஒன்றுமே இல்லை. நீ எங்க போனாலும், கடல் அடியில போனாலும், மேகத்துக்குள்ள ஒளிஞ்சினாலும், எங்க போனாலும் அவருடைய கண்களுக்கு முன்பதாக மறைவான சிருஷ்டி ஒன்றுமே எல்லாம் வெளியரங்கமா இருக்கிறது. அவர் கண்கள் ஊடுருவி பார்க்கிறது, நல்லோரையும் தீயோரையும் நோக்கி பார்க்கிறது. அவர் உங்களை சாட்சி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, அவர் உங்களுக்கு சாட்சி சொல்லணும்னு சொன்னா, நான் உங்களுக்கு சொல்றது புரியுதுங்களா? மைண்ட்ல வச்சுங்க, தேவனிடத்துல நம்ம சாட்சி பெறணுங்க. இன்னைக்கு எப்படி தம்மா ஓடுது? என்ன பாவம் பண்ணாலும் நீதிமான் ஓடுதா? அந்த உபதேசம் எல்லாம் ஓடுதுங்களா? என்ன பாவம் பண்ணாலும் நீதிமான். ஆண்டவர் வந்து ரொம்ப கிருபையுள்ளவர், ஆண்டவர் ரொம்ப நல்லவர். சிலர் சொல்றாங்க நரகமே கிடையாது. நானும் MBA படிச்சுட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷத்துக்கு மேல நாங்கள் ஊழியத்துல, முழு நேர ஊழியத்துல இருக்கிறோம். பைபிள்ல நல்ல ஒரு அத்துப்படி, நீங்க என்ன எது எத்து பேசணும்னாலும் பேசக்கூடிய ஒரு ஆற்றல் எனக்கு இருக்குது. இன்னைக்கு வித்தியாசமான உபதேசங்கள்லாம் பார்த்துன்னு வரோம். நான் என்ன சொல்றேன்னா, சாட்சி தேவனிடத்துல நாம் பெறணும்னு நினைச்சிட்டு நீங்க வாழ்ந்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையே மாற்றங்கள் வரும். நான் உங்களுக்கு சொல்லி புரியுங்களா? எப்படி ஒண்ணும் வாழ்றது வாழ்க்கை இல்லைங்க. அவர் நம்மளுக்கு சாட்சி சொல்லணும். இப்போ உதாரணமா சொல்றேன், ஏனோக்கு சொன்ன தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் சாட்சி பெற்றான் இல்லைங்களா? ஆபிரகாம் சொல்றான், நீ பயப்படுகிறவன் என்று இப்போது அறிந்திருக்கிறேன். தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகிறவனான மனுஷனாகிய உன்னை தவிர பூமியில யாரும் ஒருவனுமே இல்லை என்றார்.
தேவன் நம்மை குறித்து சாட்சி சொல்லணும். இவன் பெலிஸ்தருக்கு நீங்களாக்கி இஸ்ரவேலை விடுவிப்பான் சிம்சோனுக்கு சொன்னாரு. தேவன் நம்மை குறித்து சாட்சி சொல்லுகிற அளவிற்கு நம்ம இருக்க வேண்டும். உங்களுக்கு இன்னொரு விஷயம் நான் உங்களுக்கு சிந்தனைக்காக சொல்றேன். நம்ம சொல்றோம் பெரும்பாலும் நம்ம பரிசுத்தமா இருப்பதற்கு நான் வந்து பிராக்டிக்கலா பேசுகிறேன், எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நீங்க கவனமா கேளுங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? பரிசுத்தமா இருக்கிறதுக்கு ஆவியானவர் நிறைஞ்சிருந்தா போதும் அப்படின்றாங்க. ஓகே, நல்ல விஷயம்தான். நல்ல தேவனுடைய வல்லமையில் நிறைஞ்சிருந்தா போதும், நல்ல விஷயம்தான். அப்புறம் வந்து கடவுளுடைய கிருபை நான் அறிக்கிட்டு நிற்கிறேன், நல்ல விஷயம்தான். சரி, ஒரு தப்பு பண்ணிட்டப்பா, ஆண்டவர் சொல்றாரு, என் கிருபையினால் தான் தப்பு பண்ணிட்ட சொல்லுவாரா? என் வல்லமையினால தப்புன்னு அவரை பத்தி எதுவுமே பேச மாட்டாரு. நீ ஏன்டா தப்பு பண்ண? நம்மளை குற்றவாளி ஆக்குறா இல்லையா? காடு ஆதாமா சொன்னாரு, நீ ஏன் இந்த கனியை புசித்தான் கேட்டாரா இல்லையா?
ஆமென்.
ஒரு தவறு பண்ணும்போது நம்ம தனித்து விடப்படுகிறோம். நான் சொல்ல புரியுங்களா? ஒரு பாவம் செய்யும் பொழுது நல்லா மனசுல வச்சுங்க, அங்க தேவன் சொல்றாரா நான் கிருபையை கொடுத்தேன், ஆவியானவர் கொடுத்தேன், வல்லமை கொடுத்தேன் சொல்றாரா? ஒரு மனுஷன் தவறு பண்ணிட்டானா அவனை குற்றவாளியாக தேவன் பார்க்கிறார். அவன் தனித்து அவன் வந்து அந்த குற்றங்களை அவன் சுமத்தப்படுகிறவனாக இருக்கிறான். நரகம் சொன்னாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. அப்போ நம்முடைய பங்கு அங்க இருக்கிறது என்றதுக்காக உங்க சிந்தனைக்காக சொல்றேன். ஆவியானவர் பார்த்துப்பாரு, நான் விசுவாசத்துல இருக்கிறேன், நான் நீதிமானாகிறேன், அவர் நீதியான பாக்குறாரு, ரைட்டுங்க. நீ தப்புன்றவன குற்றவாளி சொல்றாரு. கோரசேனர் சபிக்கிறாரு, பெத்சாயிதை சபிக்கிறாரு, கப்பர்நகூமை சபிக்கிறாரு, ரெட்டிப்பான உங்களுக்கு நரகம் சொல்றாரு. தப்பு பண்ணா நம்ம தனித்து விடப்படுகிறோமே, தள்ளிவிடப்படுகிறோமே, புறக்கணிக்கப்படுகிறோமே. அப்ப தயவு செய்து நீங்க சிந்தனைக்காக சொல்றேன், ஆவியானவர் வேண்டும் தான், வல்லமை வேண்டும் தான், கிருபை வேண்டும் தான், விசுவாசம் வேண்டும் தான். இதெல்லாம் நம்மளுக்கு ஹெல்ப். நீ பரிசுத்தமா இருப்பதற்கு உனக்கு துணையாக உனக்கு அதெல்லாம் ஹெல்ப் பண்றதுக்காக காடு கொடுக்கிறாரு, காடு வாசம் பண்றாரு, காடு ஹெல்ப் பண்றாரு, காடு பலப்படுத்துறாரு. ஆனா நீ தான் ஓடணும். சிந்தனைக்காக சொல்றேன், நீ பாவம் செய்தா உன்னை குற்றவாளியாக்குறாரு. அப்ப நீ எவ்வளவு உத்தரவாதத்தோட கூட ஒரு காரியத்தை செய்ய பார்க்க வேண்டும். தேவன் சாட்சி நம்மிடத்துல சொல்லுகிற அளவுக்கு ஜீவிக்கிறனா அதுக்கு நீதான் உத்தரவாதத்தோடு உங்களுடைய வாழ்க்கையில நடக்க வேண்டும். இதுக்கு உதவிதான் ஆவியானவர், இது உதவிக்குதான் பலம், இதுக்கு உதவிதான் வல்லமை, எல்லா கிருபை எல்லாம் அது உதவிதான். உன் பலவீனத்துல என் பலம், உன் பலவீனத்தில் தான். நீ பலவீனமா இருக்கிற எனக்கு பலம் வேணும். உனக்கு ஆலோசனை இல்லை நான் ஆவியானவர் தரேன், நீ ஓடுறதுக்கு நான் எல்லாம் தரேன், நீ ஓடு.
ஆமென்.
அவர் ஓட வைப்பாரு, அவரு பார்த்துப்பாரு, எல்லாம் ஏமாத்து வேலை.
நீ தவறு செய்தா உன்னை குற்றவாளி ஆக்குறாருல. எதையாவது என்னால நான் அப்படின்னு ஆண்டவர் ஏதாவது சொல்றாரா? நம்ம முழுதுமாகவே சாட்டி விடுகிறார். சிந்தனைக்காக சொல்றேன், சாட்சி ஆபிரகாம் சொன்னாரு, நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்போது அறிந்திருக்கிறேன். தயவு செய்து நோவா கூட ஆண்டவர் சொன்னார். என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு? உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனோடு சஞ்சரிக்கிறவன். நான் ஒன்னே சொல்றேன் பாருங்களேன், இந்த மைண்ட் செட்டிங். இப்போ நீங்க திருச்சியில நான் ஒரு விதை விதைச்சுக்கிறேன். நீங்க தப்பு பண்ணா கடவுள் ஒதுங்கிறாரு, உங்களை குற்றவாளியா பார்க்கறாரு, நியாயத்திருப்பாரு. ஆண்டவர் நீங்க ஓரத்துக்கு முழு ஹெல்ப் பண்ணுவாரு. நீங்க என்னத்தை நினைக்கணும், நான் சாட்சி தருகிற அளவிற்கு ஆண்டவர் எனக்கு கிருபை தாங்க, என்னை பலப்படுத்த. இப்படி ஆவியானவர் கேளுங்க, என் ஆவியானவர் ஃபுல்லா நிறைய வைங்க, நான் சாட்சியா நிறுத்தப்படணும், நீ என்னை சாட்சி சொல்றவளுக்கு நான் இருக்கணும். ஆண்டவரே உம்முடைய வல்லமையினால நிரப்புங்க, ஆண்டவரே உம்முடைய கிருபை என்னை சூழ்ந்து கொள்ளட்டும், ஆண்டவரே உம்முடைய வசனம் எனக்குள்ளாக நிறைஞ்சிருக்கட்டும், எனக்கு நல்ல ஒரு விசுவாச ஜீவி இருக்கட்டும், ஆண்டவரே நீர் என்னிடத்துல என்னை குறித்து சாட்சி சொல்லுகிற அளவிற்கு சாட்சி அவர் சொல்லணுங்க.
Hallelujah.
நான் முடிச்சிடுறேன். நான் பேசுறதெல்லாம் சிந்தனைக்கு. எல்லாரும் நல்லா பிரசங்கிக்கிறவங்க தான் நீங்களும், நம்ம எல்லாரும். என்னுடைய நேரம் முடிஞ்சிச்சு. நல்ல ஒரு செய்தி உங்களை காத்திருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.